நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம். ஈவினிங் கண்டா வந்துருவோம். இங்கே வந்து காணும் பொங்கலுங்கிறனால நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம். ஜென்ஸ்லாம் இங்கே அலோடு கிடையாது, லேடிஸ் மட்டும்தான். நாங்கள் வந்து வீட்டில் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் கண்டா சில்ட்ரன்ஸ்லாம் கூட்டிகிட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்து நாங்கள் டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி லேடிஸ் நாங்களாம் ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவோம். என்ஜாய் பண்ணுற இடம் ஈரோட்டில் எதுன்னு கேட்டால் இந்த பார்க்கு தான். நாங்கள் வஉசி பார்க்கு தான். நாங்கள் லேடிஸ் எல்லாருமே எல்லா வயசுக்காரங்களுமே இங்கே வந்து ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு நல்லா சந்தோஷமாக போவோம். என் பேர் பிரியா.
என் பேர் புவனேஸ்வரி. இங்கே ஈரோட்டில் இருந்து தான் வரோம். இங்கே வருஷம் வருஷமுமே இதே மாதிரி ஃபங்க்ஷன் தான் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்லி கேர்ள்ஸ் மட்டும் தான், not boys. ஜாலியாக இருக்கும். நம்ம வேணுன்ற அளவுக்கு டான்ஸ் அடிக்கலாம், என்னென்ன என்ஜாய் பண்ணலாம். ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். என்ஜாய் பண்ணலாம். புவனேஸ்வரி.
இங்க வெறும் பெண்கள் மட்டும் இருக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பசங்க யாரும் இல்லை, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரீடமா டான்ஸ் ஆடிக்கலாம், ஃப்ரீடமா எல்லாமே பண்ணிக்கலாம். அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப
பேர் எம் காயத்ரி. நாங்கள் ஈரோட்டில் தான் இருந்து வரோம். இங்கே ஆடுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குது. எங்களோட மனசான ஆர்வத்தை நாங்கள் வெளியே காட்டுற எங்களுக்கு ஒரு இடமா இருக்குது.
உங்க பேர்? எத்தனை வருஷமா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இங்கே எனக்கு விவரம் தெரிஞ்சது நாங்கள் வந்துட்டு தான் இருக்கிறேன். எங்களுக்குன்னு ஒரு இடம் இது இதாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது எங்களுக்கு.
வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி நடக்குது, அது எப்படி நீங்க வெயிட் பண்ணுவீங்களா?
இந்த நாளுக்கோசம் நாங்கள் எப்படா வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு, ஆர்வமா இருக்குது.
என் பேர் தீபிகா. நான் ஈரோட்டில் தான் இருக்கேன். இங்க நல்லா கருநாள், இன்னைக்கு கருநாளுங்க. அதனால இங்க எல்லாரும் ஜென்ஸ் not allowed, ladies எல்லாம் நல்லா ஃப்ரீடமா இருக்கும். இங்க எங்களுக்கு நல்லா இதா இருக்கு. டான்ஸ் ஆடுறதுக்கும் குழந்தைங்க விளையாடுறதுக்கும் எங்களுக்கு நல்லா ஃப்ரீடமா இங்க இருக்கு. நீங்க சொல்லிருங்கக்கா.
வந்து நல்லா ஜாலியா இருக்குங்க. ஜென்ட்ஸ் not allowed, ladies ரொம்ப நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோங்க. ரொம்ப ஹாப்பியா இருப்போம். ஒரு 10 வருஷத்துக்கு மேல வந்துட்டு இருக்கோங்க நாங்க. லேடிஸ் நல்லா என்ஜாய் இருக்குங்க. கருநாள் அப்ப நாங்கெல்லாம் லேடிஸ் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
டான்சிங்,
டான்சிங், விளையாட்டு, லேடிஸ் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோங்க. ஜென்ட்ஸ்
வார்த்தை எப்படி?
லேடிஸ் மட்டும் நல்லா டான்ஸ் ஆடுவோங்க. அது கருநாள் அப்ப விளையாட்டு இது மாதிரி. அதனால லேடிஸ்க்கு மட்டும் நல்லா ஃப்ரீயா இருக்குங்க. ஜென்ட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரீயா இருக்கும் நாங்க.
என் பேர் கனிஷ்கா, தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
இங்க வந்து என்ன பண்ணீங்க?
டான்ஸ் ஆடினேன்.
வேற?
நாங்க வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம். வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கோம்.
ஜென்ஸ் அலோவ் பண்றதுல நீங்க எப்படி வந்துருக்கீங்க?
புரியல.
என்னங்க?
ஜென்ஸ் அலோவ் பண்றதுல லேடிஸ் மட்டும்தான். பாட்டுக்கு தகுந்தபடி.
அதனாலதான் செம்ம ஜாலியா இருக்கும் நாங்க. செம்ம ஃபன்னா இருக்கு, செம்ம ஜாலியா இருக்கிறோம். ஜென்ஸ் இல்லாதனாலதான் இன்னும் ஜாலியா இருக்கிறோம்.
ஜாலியா இருக்கு. வருஷம் வருஷம் ஃபன்னா இருக்கு. கேர்ள்ஸ் மட்டும் இருக்கனால நல்லா
வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்கு.
40 வருஷமா நாங்களும் வந்துட்டு இருக்கோம். நல்லா இருக்கு.
நாங்களாம் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். இந்த ஒரு நாள் எங்களோட நாள். ரொம்ப ஹாப்பியா இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஜாலியா இருக்கும். குழந்தைங்களும் டான்ஸ் ஆடுவாங்க. சூப்பரா ஜாலியா இருக்கும்.
ரொம்ப ஜாலியா இருக்கு. இங்க இந்த வருஷம் தான் முதல் வருஷம் வந்திருக்கோம். ஆனா ரொம்ப ஜாலியா இருக்கு. ஜென்ஸ் தெரியலையே, ஜென்ஸ் அலோவ் பண்றது இல்ல. ஆனா கேர்ள்ஸ் செமையா இருக்கு. செம்ம ஹாப்பியா இருந்தது, ஜாலியா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வர செம்ம ஹாப்பியா இருக்கு, ஜாலியா இருக்கு.
நாங்களா 10 வருஷமா வரோங்க. எல்லாம் பிள்ளைங்க வந்தா ஜாலியா இருக்கிறோம், என்ஜாய் பண்றோம். பிள்ளைங்களோட சேர்ந்து பிள்ளைங்க விசேஷம்னா எல்லாம் நாங்க பிள்ளைங்களோட சேர்ந்து நாங்களும் விளையாடுவோம், டான்ஸ் ஆடுவோம். வயசெல்லாம் பாக்குறதில்ல, அங்க வந்தா என்ஜாய் பண்ணுவோம்.
நான் 40 வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க. ஜென்ஸ் எல்லாம் வராதனால எல்லாருமே நல்லா ஜாலியா இருக்கிறோம். நல்லா இருக்கும்.
நாங்க வந்து ஈரோட்ல தான் இருக்கோம். மோளக்கண்ணம்பாளையத்துல இருந்து வந்திருக்கோம். இந்த ஃபங்க்ஷனுக்காக ஒரு வருஷம் காத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கேர்ள்ஸ் எல்லாம் மட்டும், கேர்ள்ஸ் மட்டும் என்ஜாய் பண்றோம். அவ்வளவுதான்.
ரொம்ப எக்ஸைட்டடா ஃபீல் பண்றோம். ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தனால ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
என்ன மாதிரி ஆடுறீங்க?
நல்லா ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கு. அகாடமிக் கம்பேக் அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இல்லாம ஜாலியா ஆடு.
நாங்க 15 வருஷமா வந்துட்டு இருக்கிறோங்க. ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க விளையாட்டுக்கு. ஜென்ஸ் எல்லாம் இல்லாம லேடிஸ் மட்டும் வர்றது, அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்குதுங்க. அவ்வளோ வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருந்து அப்புறம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருதுங்க. எல்லாம் இப்ப நியூவா வர படங்க எல்லாமே பார்த்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நல்லா என்ஜாய் பண்றாங்க.
எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த மாதிரி?
நல்லா இருக்கு.
லேடிஸ் மட்டும் தான் இருக்காங்க. உங்களுக்கு எப்படி தோணுது?
நல்லா ஹாப்பியா இருக்கு. நல்லா ஃப்ரீயா எல்லாருமே இருக்காங்க. நல்லா இருக்குங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க பள்ளிப்பாளையத்துல இருந்து வரோம். நான் இப்பதான் வரேன். மாமியார் வீட்ல இருந்து நான் வரேங்க. எனக்கு ரொம்ப இதா இருக்கு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி பார்த்தது இல்ல. எனக்கு இப்ப பாக்குறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஜென்ஸ் எல்லாம் இல்ல, லேடிஸ் மட்டும் தான் இருக்காங்க.
நல்லா ஃப்ரீயா இருக்காங்க. கேர்ள்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்தா நல்லா ஃப்ரீயா இருக்கு. நல்லா ஜென்ஸ் இருந்தா ஆட முடியாது, அவங்க தான் இதா இருப்பாங்க. இந்த கேர்ள்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு ஹாப்பியா விளையாண்டுட்டு ஜாலியா இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்கும். நாங்க இப்படி எல்லாம் இருந்தோம் பிடிச்சோன்னு சொல்றதுக்கு நல்லா இருக்கும்.
எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த டான்ஸ்?
ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம்ண்ணா. இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் ஒன் இயர் கழிச்சு வரோம். செம்ம ஹாப்பியா இருக்கு.
எங்கிருந்து வந்துட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷமா வரீங்க?
ஈரோடு தான்ண்ணா. ரொம்ப வருஷமா வந்துட்டு இருக்கோம். இடையில ஒரு ரெண்டு மூணு வருஷம் வரல. ஆனா போன வருஷம் விட இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டம் கம்மி தான், பட் நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா தான் இருக்கோம், என்ஜாயா இருக்கு. இப்பதான் ஃபர்ஸ்ட் வருஷம் நான் இங்க வந்திருக்கேன்.
ஜென்ஸே இல்லாம இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஜென்ஸ் இல்லாம இருக்கதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கு? என்ன ஃபீல் பண்றீங்க?
சூப்பரா இருக்கு. நீங்க ரொம்ப வருஷமா வரோம் இங்க, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றோம். கஷ்டத்தெல்லாம் மறந்துட்டு இங்க ஜாலியா இருக்கோம் நாங்க. இந்த மாதிரி வருஷம் வருஷம் நாங்க வருவோம்.
My name is Bhuvaneswari. My name is Bhuvaneswari. இங்க வந்துட்டு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கூட்டிட்டு வந்தாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம். காலையில 6-9 மணிக்கு ஆரம்பிச்சு ஈவினிங் 6:30 வரையும் ரொம்ப வேற லெவலா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப செம்மையா இருந்துச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் ஆடணும்னு நான் விரும்புறேன்.
ஜென்ஸ் எல்லாம் இல்ல, அது எப்படி ஃபீல் பண்றீங்க?
புரியல.
ஜாலியா இருக்கு.
ஜென்ஸே யாரும் இல்ல, லேடிஸ்
அவங்களாம் இல்லாத ஃப்ரீடமா இருக்கு எங்களுக்கு.
அவங்களாம் ரொம்ப இல்லாம ரொம்ப ஜாலியா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஃப்ரீடமா ஃபீல் பண்றோம்.
நம்ம இஷ்டப்படி நம்மளா இருந்தோம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் வந்துட்டு பூந்துறை, ஈரோடு பூந்துறையில இருந்து வரேன். ரொம்ப வேற லெவலா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. இதே மாதிரியே நெக்ஸ்ட் டைம் வரணும்.
இந்த மாதிரி எல்லா நோம்பிக்கும்
இது எப்ப வரும்?
தற்போது கூறிய பெண்களாவது தற்போது தாங்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து இதற்காக இந்த ஒரு நாள் காத்திருந்து அனைத்து காத்திருந்து இந்த நடனமாவுக்காக வந்ததாகவும் இது வருட வருடம் நீடிக்க வேண்டும் என்றும் இது தொடர்ந்து தாங்கள் வருட வருடத்துக்கு வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக தனியாக இடத்தில் அமர வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களுடைய நண்பர்களுடன் சேர்ந்து சர்க்கிள் விளையாட்டு உள்ளிட்டவற்றை விளையாடி வருகின்றனர். தொடர்ந்து காவல்துறையினர் பல்வேறு கட்ட பாதுகாப்புகளை ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் இந்த பெண்களுக்கு
நீங்க பேசுங்க.
வந்து மாலை 6 மணியிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று தெரிவிக்கின்றனர். எங்கிருந்து வரீங்க? எப்படி இருக்கு?
நாங்க சூரம்பட்டி வலசுல இருந்து வரோங்க. எல்லாம் இந்த கூட்டத்தை பார்த்து இந்த வருஷம் தான் நான் மொத வருஷம். எங்க பிள்ளைங்க எல்லாம் வந்து ஆடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்கா ரொம்ப இது பார்த்ததே இல்லை. இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் வருஷம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பிள்ளைங்க எல்லாமே ஆடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எத்தனை வருஷமா வரீங்க?
இப்ப மொத வருஷம் நான் தான் இந்த வருஷம் தான் வந்திருக்கேன். இவ்வளவு நாளைக்கு இப்பதான் வந்திருக்கேன்.
யார் சொல்லி வந்தீங்களா? நீங்களே இங்கே தான் வந்தீங்க?
எங்க மருமக கூட்டிட்டு வந்தாங்க.
நீங்க ஏதாவது டான்ஸ் ஆடுனீங்களா? நீங்க ஏதாவது நீங்க என்ன பண்ணீங்க இங்க வந்து?
நான் இல்லைங்க, நான் ஆடல. நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேங்க எல்லாம் ஆடுறத.
பார்த்ததே சந்தோஷமா?
அதே சந்தோஷம் தாங்க. எனக்கு கால் வலி இருக்க, ஆட முடியாது, அதனால பார்த்துட்டு இருந்தேன்.
ஜென்ஸ் மட்டும் இல்லையே, லேடிஸ் மட்டும் இருக்காங்க.
ஆமாங்க.
அதான் கேட்டேன்.
இல்ல ஜாலியா தான் இருக்குதுங்க. ஆட முடியல, கால் வலி, ஆட முடியல.
நல்லா இருந்தா ஆடி இருக்கீங்க.
ஆடி இருப்பேன்.